ஹாய், இன்றைக்கு நான் இங்கே வந்திருக்கிறேன்டா என்னோட மற்ற காணி ஒன்றுக்கு வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இது முத்தையங்கட்டுக்குள வாய்க்கால். அந்த காணியில் வந்து எங்களுக்கு பைத்தங்கொடியும் கக்கரிக்காயும் இருக்குது. அப்போ இன்றைக்கு பிடுங்குற டேர்ன் பிடிங்கொண்டிருக்கணும். வாங்க பார்ப்போம். இதில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னு சொன்னால், இந்த காணிக்கு போகணுமென்னா ஒரு பாலம் ஒன்றை கடக்கணும். அந்த பாலத்தை கடக்கிறது வந்து பெரிய ஒரு பிரச்சனை. என்னென்னு சொன்னால், எங்களோட பாலம் வந்து உடைஞ்சு விழுந்துட்டுது. அப்போ இதுவே ஒரு பெரிய ரிஸ்க்கு. அந்த பாலத்தை நீங்களும் பாருங்கள். இப்படியெல்லாம் பாலத்தில் போன அனுபவம் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதுதான் அந்த பாலம். இப்போ இதில் முக்கியமான குறிப்பு என்னென்றால், இதால் பாட்டாவோடையோ இல்லை என்னத்தோடையும் போனால் சறுக்கி விழுந்துருவோம். என்ன கீழே விழுந்தா தண்ணிக்குள்ளே தான் அவ்வளோ. பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்குது எனக்கு. வெற்றிகரமாக நடுப்பகுதிக்கு வந்துட்டேன். இங்கால தான் கொஞ்சம் சமன் இல்லை. இந்த இது மட்டும் பெரிய உயரமாகவும் மற்றது ரெண்டும் கீழவாகவும் இருக்குது. அதை விட அங்கே அந்த இது பொறுக்கிற இடம் வந்து தண்ணியில் கீழே விழுந்துட்டு. அங்கால போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ கவர் பண்ணுறேன். வெற்றிகரமாக இந்த பாலத்தை கடந்து வந்துவிட்டேன். நேரம் இதை நிப்பாட்டாம விட்டுருப்பாங்க, போய் அடி வாங்க வேண்டி வந்துடும் யானை வேலி. அதால் குனிங்கே போயிடுவோம். இதுதான் எங்களுடைய பைத்தங்காய் தோட்டம். என்னடா பைத்தங்கொடியில் ஏதோ பூ, பைத்தங்கொடியில் இரு சித்திரம் வரைஞ்ச மாதிரி இருக்கு இல்லையெல்லாம். இது வந்து என்ன நினைக்கிறீங்களா? இது வந்து மாட்டுக்கு போடுற தீவன புல். இது வந்து சூப்பர் நேப்பியர், அங்கால இருக்கிறது ரெட் நேப்பியர். இது எங்களோட பைத்தங்கொடி. ஆனால் இந்த பைத்தங்கொடி எல்லாம் இப்படி ஒரு வெள்ளை டிசைன் வந்திருக்குதே. பார்த்தீங்கன்னா தொங்கல்ல ஒரு ஆள் நின்று பைத்தங்காய் பிடிங்க நிற்கிறார். அவர் கையில் ஏதோ இப்போவே கார்த்திகைக்கு பந்தம் கட்டி இருக்கிறார், பிடுங்குறதுக்கு அந்த இது குத்தி இருக்கிறார். அவர்கிட்ட ஒரு போய் கேட்போம்.
இவர் பார்த்தீங்கன்னா இவர் அந்த வில்லேஜ் டேடி. ராய்.
பைத்தங்காய் ஆயிரம்.
அது என்னடா கையில் கொழுவி இருக்கிறாய்?
கட்டர் பிடுங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், பூக்கள் தட்டுப்படாது.
பூக்கள் தட்டுப்படாம அப்படிங்கிறதுக்கா?
ஓ.
ஸோ எல்லாரும் கட்டர் கொழுவி இருக்கிறீங்க. இங்கே ஆள் அப்பா அப்படிங்க நிற்கிறார். என்னப்பா இது பைத்தங்கொடியில இப்படி இந்த பஜ்ஜியா இதுல வெள்ளை அப்படி கோடு கோடா இருக்கிறது?
ம், அது ஒரு நோய்.
என்ன நோய்?
புழு புழு.
புழு அரிக்குதா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைத்தங்கொடியில் ஒரு விசித்திரமான ஒரு நோய் உண்டு. இங்கே எல்லாத்தையும் முந்தியண்டா ஒரு சில கொடி எல்லாம் அப்படி தான் இருக்கும். இப்போ எல்லா கொடியும் ஃபுல்லாகவே இருக்குது பாருங்க. இதுக்கு உங்களுக்கு யாருக்காவது தீர்வு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த நோய்க்கு என்ன மருந்தடிக்கலாம், இல்லை என்ன செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பைத்தங்காய் பிடுங்கி பிடுங்கி நிலத்தில் அடுக்கி வச்சிருக்கணும். இனி அப்படியே வேக்கால கழுவிட்டு சந்தைக்கு கொண்டு போக வேண்டியான். ஆனால் பைத்தங்காய் பிடுங்குறாக்கள் எல்லாம் ஹாப்பியாக பிடுங்கிட்டு இருக்கணும். இன்னும் ஒரு இங்காலையும் ஒன்று இருக்கிறது தான் கக்கரிக்காய். இந்த கக்கரிக்காய் தோட்டத்துக்குள்ள ஒரு ஆள் இருந்து பிடுங்குது. அவர் எங்கே இருக்கிறாருன்னு கண்டுபிடிப்போம். அங்கே நிற்கிறார். இந்த கக்கரிக்காய் பிடுங்குறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
யாரு?
நீங்கள் தான்.
ஐயா, ஏ அது சொல்ல வேலை இல்லை.
ஈஸியாக இருக்கேனே.
ஏன்?
கடி சொறி என்ன இருக்குதோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முள்ளு தாங்க இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன்னா மாத்திரை காயன்னு சொல்லினா அது சின்ன கக்கரிக்காய். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
இங்கே இருக்குது கக்கரிக்காய். இது கொஞ்சம் முத்திட்டுது. இந்த சைஸ் இப்போ எடுக்கிற முந்தி இந்த சைஸில் கக்கரிக்காய் எடுத்தவே, இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் எல்லாம் எடுத்தவே. இப்போ வந்து ஒரு சின்ன சைஸ் எடுக்கணும். அது வந்து ஊறுகாய் பொடி நம்ம எக்ஸ்போர்ட் இதுக்கு ஒரு கம்பெனியோட செய்யுது. பட் சரியான கஷ்டம். கக்கரிக்காய்ன்றது ஈஸி இல்லை. சரியாக ஒரு டைமுக்கு வந்து கொடுக்கணும். அதை விட இது வந்து அந்த புடுங்கைக்குள்ள வந்து முள் இருக்கிறபடியாக இதெல்லாம் முத்திட்டுது. முள் இருக்கிறபடியாக என்ன செய்ய மாட்டோம், அது அந்த சுணை வந்து கையில் குத்த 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 கை வந்து வேர்க்குரு பரு வந்த மாதிரி ஒரு தடிச்சு கொண்டு வரும். இது பார்த்தீங்கன்னா தெரியும் கத்திரிக்காய். அப்படியே இங்கால வந்து பைத்தங்காய். இதில் ஒரு ஆள் நிற்கிறாரு, நல்லா கட்டியிருக்கு. குரங்கு யானை வந்தால் குலைக்கிறதுக்காக அவர் என்ன கண்டுட்டு குலைச்சி கொண்டிருக்கிறார். ஏன்னா அந்த எனக்கு கக்கரிக்காயை அந்த நாங்கள் அந்த கொடிகளை ஓட்டி ஓட்டி புடுங்கைக்குள்ள வந்து அந்த கக்கரிக்காயின் சுண்ணா குத்தி குத்தி தான் அந்த வேர்க்குரு மாதிரி இந்த கை வந்து தடிச்சிருக்குது. பார்த்தீங்கன்னா அதிக நேரமாக பைத்தங்குடிக்குள் நின்றால் என்னையும் பைத்தங்காய் புடுங்க விட்டு வீணம். அதால் வெளியேறுவோம். இங்கே முறால் பிடுங்குது. படியும் ரிஸ்க் எடுத்து இந்த பாலத்தால் போகணும். அம்மா இப்போ நல்ல வெயில். இன்னொரு 10 மணிக்கு பார்த்தா இந்த வேக்காளுகள் எல்லாம் நிரம்பி வழியும். அவ்வளோ ஆக்களாக இருக்கும் குளிக்கிற ஆக்கள் வந்து இப்படி இப்படி உடைஞ்சதுக்கு காரணமே இந்த யானை ஏறித்தான். வீடியோ எடுக்கிறன்னுட்டு தண்ணிக்குள்ளே விழுந்தா அவ்வளவுதான்.
வீடியோ எடுத்து களைச்சி போனேன் மக்களே. இப்போ நான் வந்து ஒட்டுஸ்டானுக்கு போகிறேன், டவுனுக்கு போகணும். எங்களுக்கு ஒட்டுஸ்டான் தான் டவுன். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் இனி வரும் வீடியோக்கள் எல்லாம் என்னோடய வில்லேஜ், என்னோடய முத்தையங்கட்டு விவசாயம், இங்கே இருக்கிற ஸ்பெஷல், மற்றது என்னோடய ஜுவல் சம்மந்தப்பட்ட வீடியோக்களாக வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகள் முத்தையங்கட்டு நீங்கள் முந்தி இருந்த நீங்கள் இடமேருந்து வந்திருந்தது அப்படி இப்படி இருந்தால் அவைகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.